வாழ்க்கை பயணத்தின் வலுவான துணைவன், காதலின் அரசன் கணவன். கணவன்றது வெறும் வார்த்தை இல்லைங்க, எல்லா பெண்களோட வாழ்க்கை தத்துவத்தோட மைய புள்ளின்னு கூட சொல்லலாம். ஒரு பொண்ணோட லைஃப் ஜேர்னியில் பாதியில் வந்து அவங்களோட எல்லா பாரத்தையும் ஷேர் பண்ணிக்கிற ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட் தாங்க கணவன். வீடுன்ற தேரை இழுக்கிற அச்சு மாதிரி அவங்க. வீட்டுக்கு வெளியே ஆயிரம் அவமானங்கள் வந்தாலும் வீட்டுக்குள்ளே சிரிப்பை மட்டுமே காட்டும் அவங்களோட முகம். வெளியே சம்பாதிச்சு வந்து அவங்க கொடுக்கறது வெறும் பணம் மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தேவையான மன நிறைஞ்ச சந்தோஷமும் தான். கோபத்தில் எரியிற ஒரு எரிமலையாக இருந்தாலும் அன்பால் அவங்க என்றைக்குமே அசையாத கடல் தாங்க. வெளி உலகத்தில் அவங்க பார்க்குற வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதை எல்லாருமே கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அவங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்களோட கஷ்டத்தையும் டயர்ட்னஸையும் வெளியே காட்டிட மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்க மனசு விட்டு பேசணும்னு நினைக்கும் போது அதை காது கொடுத்து கேட்டு ஆறுதல் சொல்லுங்கள், அது போதும் அவங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்துக்கும் உங்களோட ஆறுதலான அந்த வார்த்தை தாங்க அவங்களோட மருந்தே. கடைசியாக ஒன்றே ஒன்று தான், கணவன்றவங்க ஒரு அரசன் இல்லை, மனைவிங்களோட அன்புக்கு அடிமையானவங்க. அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே லைஃப் சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஸோ அவன் ஒருத்தன் தான், ஆனால் அவன் மனசில் ஆயிரம் உலகம். அதை அன்பால் ஆளக்கூடிய மகாராணி தான் மனைவி. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எப்போவுமே பிரிக்க முடியாத ஒரு உயிராக இருக்கலாம். Read his quiet heart and you hold the map. That is the secret to fill the gap. Two journeys then become one true path.